ஹாய் நண்பா, welcome back to SS unique. நேற்று Vidaamuyarchi படம் பார்க்க வந்த அனிருத் அவர்கள் கிட்ட லியோ ஓஎஸ்டி எப்போ வரும் அப்படின்ற மாதிரி தளபதி ஃபேன்ஸு கேட்டிருக்காங்க. பட் அதுக்கு எதுவும் அவர் பதில் சொல்லலை. அண்ட் லியோ ஓஎஸ்டியை வருஷ கணக்காக ஃபேன்ஸு கேட்டுட்டு இருக்காங்க. அனிருத் அவர்களுமே சில மாதத்துக்கு முன்னாடி கம்மிங் சூன் அப்படின்ற மாதிரி சொன்னார். பட் அதுக்கப்புறம் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. இப்போ நெக்ஸ்ட் தளபதியோட காம்போல ஜனநாயகன் படமே பண்ணிட்டு இருக்காரு. லியோ ஓஎஸ்டி வர்றதுக்குள்ள ஜனநாயகன் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளே வந்துரும் போல. அண்ட் நேற்று ரிலீஸ் ஆன Vidaamuyarchi படத்துலயும் அனிருத் அவர்களோட ஒர்க்கு பயங்கரமா இருந்துச்சு. படம் ஓரளவுக்கு எங்கேஜிங்கா இருந்ததுக்கு அனிருத் அவர்களோட மியூசிக் மிக முக்கிய காரணம். ஸோ படம் எந்த அளவுக்கு இருந்தாலும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு எலிவேட் பண்ணி கொடுத்துட்றாரு. போன வருஷம் ரிலீஸ் ஆன தேவாரா படம்லாம் அனிருத் அவர்களுடைய மியூசிக்காக படத்தை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ரிவ்யூஸ்லாம் வந்துச்சு. ஸோ அவரோட பிரைம் ஃபார்மா அவர் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஹோப்ஃபுல்லி இந்த ஃபார்மை ஜனநாயகன் படத்துலையும் கண்டினியூ பண்ணுவாருன்ற நம்பிக்கை இருக்கு. அதுவும் தளபதினாலே அனிருத் அவர்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலா சம்பவம் பண்ணுவாரு. ஏன்னா அனிருத் அவர்களுடைய மியூசிக்கை தாண்டி விஷுவலா தளபதி பயங்கரமா அதை டான்ஸ்ல எலிவேட் பண்றதால அனிருத்துக்கும் தளபதியோட சாங்ன்றப்போ ஒரு எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போல. அதனால தான் தளபதி அவருடைய கடைசி படத்துக்கு மியூசிக் டைரக்டர் வாய்ப்பா அனிருத் அவர்களுக்கு நம்பி கொடுத்திருக்காரு. அந்த நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி திரும்பவும் ஒரு தரமான ஆல்பமாக கொடுத்தா நல்லா இருக்கும். அண்டு கத்திக்கு அப்புறம் மாஸ்டர் பீஸ்ட் லியோன்னு பண்ணாலும் அது எல்லாமே ஒரு டிஃப்ரெண்டான ஜானரு. பட் ஜனநாயகன் கிட்டத்தட்ட கத்தி மாதிரியான ஒரு ஜானர். ஸோ கத்தி படத்துக்கு பண்ண மாதிரியே ஒரு சம்பவம் ஜனநாயகன் படத்துக்கும் பண்ணால் நல்லா இருக்கும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதி பற்றின அப்டேட் தெரிஞ்சிக்க மறக்காம SS unique சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நம்மளோட சோஷியல் மீடியா லிங்க் இருக்குது, மறக்காமல் அதையுமே செக் பண்ணுறங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, bye.